Tamil film industry ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அதால பாதாளத்துல இருக்குன்னே சொல்லலாம். அமரன் படம் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷத்துடைய ஃபோர்த் குவார்டர் ரொம்ப அடிபட்டு போயிருக்கும். உண்மையிலே ரொம்ப அடிபட்டு போயிருக்கும். தியேட்டர் ஓனர்ஸ்லாம் தலையில துண்டு போட்டுக்கிட்டு தியேட்டரை கல்யாண மண்டபமா மாத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அமரன் திரைப்படத்திற்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் 1008 பிரச்சனைகள் கொடுத்தாங்க. இந்த கங்குவா படத்துக்கு கிட்டத்தட்ட 2-3 வருஷமா பயங்கரமா ஹைப் கொடுத்து வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட பில்டப்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த கங்குவா படம் தான் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படியே தூக்கி செங்குத்தா நிறுத்தி வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சானுங்க. கடைசியில பார்த்தா இந்த கங்குவா படம் சூற மொக்கையா இருக்கு. இல்ல இல்ல சூற மொக்கை கிடையாது, அசூர மொக்கையா இருக்கு. இந்த கருமத்துக்கு தான் 2-3 வருஷமா பில்டப் கொடுத்தீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே கேட்போம். அவ்வளவு கேவலமா இருக்கு இந்த படம். இதுல 2000 கோடியை வசூல் பண்ணும், பாகுபலியை தூக்கி துண்ணுறோம். சூர்யா 2 வருஷம் கழிச்சு தியேட்டர்ல அவருடைய படத்தை ரிலீஸ் பண்றாருன்னு ஏகப்பட்ட பில்டப்ஸ், ஏகப்பட்ட ஹைப்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. எவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க தெரியுங்களா? இந்த வீடியோல நாம இந்த கங்குவா படத்தை கலாய்க்க போறோம். சூர்யாவுடைய தொடர் தோல்விக்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத சொல்ல போறோம். அப்புறம் சூர்யாவுடைய அரசியல் பார்வை மற்றும் அவர் வாயில சுட்ட வடைகள், இது எல்லாத்தையும் தான் நாம பார்க்க போறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
ஆமா சார், ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் 100க்கு 100 சரிதான். எல்லாருமே இந்த படத்தை வாயை பொளந்துகிட்டு தான் பார்த்தாங்க. இந்த கர்மத்தை போய் ஏன்டா 2.5 வருஷமா எடுத்தீங்க? வெறும் கிரீன் மேட்டு ப்ளூ மேட்ல எடுத்துட்டு ஏன்டா இவ்வளவு காசு செலவு பண்ணதா சொல்லிட்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வாயை பொளந்துகிட்டு தான் பார்த்துட்டு வராங்க.
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
பாசு பாசு இத மாதிரி இவங்க பேசின திமிர்த்தனமான பேச்சுக்கு தான் தமிழக மக்கள் இவங்க வாயிலேயே மிதிச்சு கங்குவா படத்தை ஓரமா உட்கார வச்சிருக்காங்க, ஓரமா படுக்க வச்சிருக்காங்க. இந்த கங்குவா படத்தை நாம தனியா ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் நாம நினைச்ச கலெக்ஷனை அள்ள முடியும். வேட்டையின் படம் கூட ரிலீஸ் பண்ணாலோ இல்லைன்னா அமரன் படம் கூட ரிலீஸ் பண்ணாலோ நம்மளால கலெக்ஷன் அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தனியா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனாலும் படம் சரியா ஓடல, யாருக்குமே பெருசா பிடிக்கவே இல்லை. படம் சூற இல்ல அசூர மொக்கையா இருக்கு. இவனுங்க டீம் ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கணுமே. எப்பா ஓவர் கான்பிடென்ட்டுக்கு உருவம் இருக்குன்னா அது இவனுங்க டீமுக்கு தான். 2014 அந்த காலகட்டத்துல அஞ்சான் சொல்லி ஒரு படம் ஒண்ணு வந்திருந்தது. அந்த அஞ்சான் படத்துக்கும் அந்த டீம் பாத்தீங்கன்னா இப்படிதான் பயங்கரமா பில்டப் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஏகப்பட்ட இன்டர்வியூஸ், ஏகப்பட்ட ப்ரொமோஷன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இயக்குனர் லிங்குசாமி இருக்காரு பாருங்க, அவரு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நான் கத்துக்கிட்ட மொத்த விதையும் இந்த படத்துல இறக்கிருக்கேன் அப்படி மாதிரி வேற பேசியிருந்தாரு. 2014 அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்பதான் இந்த சோசியல் மீடியா பூம் ஆக ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல இந்த அஞ்சான் படத்தை வச்சு செஞ்சுட்டாங்க. ஒவ்வொரு நெட்டிசனும் இந்த படத்தை வச்சு செஞ்சுட்டாங்க. ஆனா எனக்கு பர்சனலா அஞ்சான் படம் ரொம்ப பிடிக்கும். கேடிவில எப்போ போட்டாலும் நான் அதை பார்ப்பேன். ஆனா மக்களுக்கு பெருசா அந்த படம் பிடிக்கல. இந்த சோசியல் மீடியால பலியான ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சான் தான். 10 வருஷம் கழிச்சு இப்ப மறுபடியும் சூர்யாவுடைய கங்குவா படம், அஞ்சான் படம் மாதிரியே இப்ப இந்த கங்குவா படமும் பலியாயிருக்கு. இந்த படத்தை பார்த்து சூர்யா ஃபேன்ஸ் ஒவ்வொருத்தனும் பைத்தியம் ஆயிட்டான் போல இருக்கு. உண்மையிலேயே மன உளைச்சல்ல ஒவ்வொருத்தனும் அப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்கானுங்க.
அடுத்த ஷோக்கு வரவங்களுக்கு கொஞ்சம் பஞ்சு கிஞ்சி எதனா குத்து அனுப்புங்க, வரும்போது உள்ளே வச்சுன்னு உட்காரட்டும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து அவனுக்கு கத்தாம இருந்தாலே அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது படம். ஏன்னா அவ்வளோ சவுண்டு படம் ஃபுல்லாக ஆ ஊ ஆ ஊன்னு கத்திக்கினே இருக்கிறானுங்க. நம்மளுக்கே ஒரு 1000 பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு வந்து இங்கே ரிலாக்ஸ்டாக படம் பார்க்கலாம் பார்த்தா இன்னும் காது வலி, இன்னும் பிரச்சனை அதிகமாகுது போல.
நோ, கங்குவா இல்ல, படம் பேர் மென்டல் ஹாஸ்பிட்டல். கரெக்டாக கீழ்ப்பாக்காண்ட போனீங்கன்னா சூர்யா மாதிரியே ஒரு 15 பேர் பார்க்கலாம். இதே ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம். பைத்தியக்காரமே கத்தினாங்க. சவுண்ட் எஃபெக்ட் அவ்வளோ போடுறான்.
ஒரு சில சூர்யாவுடைய தற்குறி ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூர்யா மீது சங்கிகளுக்கு கோபம், சூர்யாவை கண்டா சங்கிகளுக்கு பிடிக்காது, அதனாலதான் இந்த கங்குவா படத்தை பயங்கரமா ஓட்டுறாங்க அப்படி மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. டியர் சூர்யா ஃபேன்ஸ், தியேட்டர்ல தான் இந்த கங்குவா படம் ஓடல, நாங்களாச்சும் ஓட்டுறோமேடா, ஏன்டா அதுக்கு போய் கோவப்படுறீங்க? நம்ம தமிழகத்துல ஏகப்பட்ட பிலிம் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த கங்குவா படத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. எனக்கு பர்சனலா பரத்வாஜ் ரங்கன் அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவருடைய இன்டர்வியூஸ், அவருடைய பிலிம் ரிவ்யூஸ் இது எல்லாமே நான் அப்பப்போ பார்த்துட்டு தான் இருப்பேன். அந்த மனுஷன் பேசிக்கலி ரொம்ப ரொம்ப சாந்தமான மனுஷன். அவர் ரொம்ப சாஃப்டா தான் பேசுவாரு. ஒரு படம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட ரொம்ப டீசெண்டா தான் சொல்லுவாரு. டைரக்டா படம் நல்லாவே இல்லை அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல மாட்டாரு. நல்லா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சாஃப்டா தான் சொல்லுவாரு, இன்டைரக்டா தான் சொல்லுவாரு. அப்பேற்பட்ட மனுஷனு இந்த கங்குவா படத்தை எப்படி தெரியுமா கலாச்சிருக்காரு, இறங்கி கலாச்சிருக்காரு. இந்த குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பாருங்களேன்.
The first 30 odd minutes of Kanguva are set in Goa, and we meet this character of Suriya plays called Francis, and these scenes give tough competition to the Varmam scenes in Indian 2. They are
பொதுவா மனுஷன் ட்ரோல்லாம் பண்ண மாட்டாருங்க, கலாய்க்கவே மாட்டாரு. ஆனா இந்த கங்குவா படம் அதுக்கான டிசர்வ் ஆன படம் தான் போல இருக்குது. அதுவும் இவரு கலாய்க்கிறதுக்கான டிசர்வ் ஆன படம் தான் போல இருக்குது. அதனாலதான் மனுஷன் வச்சு செஞ்சுட்டாரு. ஆல்ரெடி ஒரு ஓரமா இருந்த சூர்யாவுடைய மார்க்கெட்டை இந்த ஞானவேல் ராஜா, இயக்குனர் சிவா இவங்க எல்லாருமே இன்னும் ஓரமா தூக்கி போட்டிருக்காங்க. ஏன்டா சூர்யா ஃபேன்ஸ், அண்ணாத்த படத்தை எடுத்த சிவா சூர்யாவை வச்சு என்ன அவதார் படத்தை எடுக்க போறாரு? கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படியாடா முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து வைப்பீங்க? தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியை சூர்யா தான் காப்பாத்தணும், இந்த கங்குவா படம் ஒரு மைல்கல்லா இருக்கும், 2000 கோடி வசூல் வரப்போகுது, பாகுபலியவே தூக்கி சாப்பிட போகுது, என்னென்ன பேச்சுடா பேசுனீங்க. இந்த கங்குவா திரைப்பட விமர்சனத்துல கடைசியா ப்ளூ சட்டை மாறன் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ஒரு ட்வீட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சூர்யாவுடைய நாரவாய் குறித்து நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ளூ சட்டை மாறன் போட்ட இந்த ட்வீட்டை பாருங்களேன். Memories, மெமரிஸ் 2000 கோடி தமிழின் முதல் பேன் இந்தியா ஹிட் இது தான். ஞானவேலு. கட்டுப்படுத்த முடியாத காட்டாறு சிறுத்தை சிவா. இந்தியாவே வாயை பிளந்து பார்க்கும் சூர்யா. திரை தீப்பிடிக்கும் வெற்றி அந்த படத்தினுடைய டிஓபி. இந்த தடவை பார்த்துட்டேன் மதன் கார்கி. சூர்யா அரசியலுக்கு வரணும் போஸ் வெங்கட். உலகிலேயே சிறந்த நடிகர் சூர்யா தான் கருணாஸ். 38 மொழிகள் 11,500 ஸ்கிரீன்கள் ஞானவேலு. 2 hours 10 minutes கூஸ்பம்ஸா இருக்கும் ஞானவேலு. மரத்துல ஏற சொன்னா உடனே சூர்யா சார் சரசர சரன்னு ஏறிடுவாரு சிறுத்தை சிவா சார் சொன்னாரு. இந்திய சினிமாவில் பார்க்காத பயங்கரமான சண்டை சீன் இதுல இருக்கு சிறுத்தை சிவா சொன்னாரு. எக்ஸ் லைக் பட்டனை கங்குவா ஐகான் போல மாற்றினார் எலான் மஸ்க். சூர்யா ஃபேன்ஸ் ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருந்தாங்க. பாகுபலி எடுக்க எனக்கு இன்ஸ்பிரேஷனா சூர்யா தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ராஜமௌலி வர சொல்லியிருந்தாரு. என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க உருட்டின உருட்டுக்கெல்லாம் இருக்கே, அது குறித்து தனியா ஒரு வீடியோவே போடலாம். ரைட்டு, இப்போ இங்க சைட்ல ஒரு கிளிப்பிங் ஒன்று போடுறேன், இதை கொஞ்சம் பாருங்களேன்.
Okay, आपको इमली कैसा लगा our restaurant? Say this in Hindi.
बहुत बहुत अच्छा है।
Oh, well done. That's 59 seconds. Thank you so much.
Tamil audience ఎక్కువ ఇష్టమా, తెలుగు ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా?
డెఫినెట్గా తెలుగు ఆడియన్స్ అండి.
ఎస్.
ఎందుకంటే థియేటర్లో వెళ్ళి చూసాను సినిమా, యుగానికి కూడా చూసాను, తర్వాత ఆవారా చూసాను. ఒక్కొక్క సీన్కి ఒక్కొక్క ఫ్రేమ్కు క్లాప్ ఇస్తారు. అంత క్లాప్స్ నాకు తమిళ రాలేదు, ఇదే ఫస్ట్ టైం నేను చూసాను. సో డెఫినెట్గా Telugu audience.
And when you were told about this, कितने लड्डू खिलाए थे?
तो मुझे हिंदी आती है।
जी जी बिल्कुल। मैं थोड़ा सा अपनी ट्राई कर रहा था। जी बताएं।
ये अपनी इंग्लिश ठीक कर रहे हैं।
இந்த 3 இடியட்ஸ் 2021 முன்னாடி வரைக்கும் என்னென்னலாம் பேசிச்சுங்க, என்னென்ன கருத்துலாம் சொல்லிச்சுங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நாம யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஹிந்திக்கு எதிராக, மும்மொழி கொள்கைக்கு எதிராக, பாஜகவின் பல திட்டங்களுக்கு எதிராக இந்த 3 இடியட்ஸ்கள் பண்ண காரியங்கள் கொஞ்சமா நஞ்சமா?
3 வயசுலயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது.
இந்த சூர்யா ஹிந்தில பேசுறாரு, ஜோதிகா எனக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்றாங்க, கார்த்தி சுந்தர தெலுங்குல அழகா பேசுறாரு. இதுல சூர்யா குடும்பம் பாத்தீங்கன்னா மும்பைல செட்டில் ஆயிட்டாங்க. ஏங்க மும்பைல செட்டில் ஆனீங்கன்னு கேட்டா பசங்க படிப்புக்காக நாங்க மும்பைல செட்டில் ஆயிட்டோம்னு சொன்னாரு. இவங்க பசங்க எத்தனை மொழியை வேணாலும் கத்துக்கலாம், எத்தனை மொழியில வேணாலும் பேசலாம். ஆனா நாம நம்முடைய பசங்க எல்லாருமே 2 மொழியை மட்டும்தான் படிக்கணும். நாமளும் எக்ஸ்ட்ராவா ஒரு மொழியை கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அது எப்படி நீங்க கத்துக்கலாம்? நீங்க எக்ஸ்ட்ராவா மொழியை கத்துக்கிட்டீங்கன்னா எங்களை விட நீங்க மேல உயர்ந்து போயிடுவீங்களே அப்படிங்கிற ஒரு ஈகோல இந்த சூர்யா ஃபேமிலி இதுங்க பாத்தீங்கன்னா இருமொழி கொள்கை தான் நமக்கு சரியா இருக்கும், மும்மொழி கொள்கையெல்லாம் நமக்கு வேணாம். அப்புறம் இந்த ஹிந்தி எதிர்ப்பு குறித்தெல்லாம் கூட இவர் பேசியிருந்தாரு. எவ்வளவு கேவலமான நபர்களா இவங்க இருந்திருக்காங்க பாருங்களேன். இந்த கேடுகெட்ட புத்திக்கு தாண்டா உங்க குடும்பம் இப்ப இப்படி அசிங்கப்பட்டு நிக்குது. கூட்டத்தோட அசிங்கப்படுறீங்க பாத்தீங்களா, இதுக்குதான், இந்த புத்திக்கு தான். அப்படியே உங்க தம்பி கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவரையும் மும்பைக்கே கூட்டிட்டு போயிடுங்க, புண்ணியமா போவோம். இந்த கங்குவா படத்தை ஒரு பக்கம் நிறைய பேர் போட்டு பொலா பொலான்னு பொழக்கும் போது இன்னொரு சைடு இந்த அமீர் இருக்கார் இல்லையா, இயக்குனர் அமீர், ஆடு அமீர், அந்த ஆடு அமீர் ஆதரவாளர்கள் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த ஞானவேல் ராஜா இருக்கார் இல்லையா, இந்த படத்துடைய ப்ரொடியூசரு, அவருக்கும் இந்த ஆடு அமீருக்கும் ஒரு சண்டை ஒண்ணு வந்திருந்தது. அந்த நேரத்துல ஏகப்பட்ட பேர் ஆடு அமீருக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ஆடு அமீர் ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, எங்க அண்ணன் அமீரையே நீ தப்பா பேசினல்ல பாடுறா, அவனுக்கு அல்லா கூலிய கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மீம்ஸை போட்டு கலாச்சிட்டு வரானுங்க. அவனுங்க ஒரு பக்கம் பாவம் இந்த படத்தோட டீமை போட்டு அடிக்கிறானுங்க. நடிகர் சூர்யா அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, மூணாவது மனுஷன்லாம் யாரும் கிடையாது, அவர் தான் காரணம், அவருடைய நாரவாய் தான் காரணம். தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காக அவ்வளவு கேடுகட்ட காரியங்களை இந்த சூர்யா செஞ்சிருக்கான். சம்பந்தமே இல்லாம ஜெய்பீம் படத்துல வன்னியர்களை குறித்து தப்பா பேசியிருந்தான். இப்ப பாருங்க எப்படி அனுபவிக்கிறான் பாருங்க. உன் வேலை என்னவோ அந்த வேலையை மட்டும் பார்த்திருந்தானா இந்த அளவு பெருசா அடிபட்டு இருக்க மாட்டேன். ஆனா அதை மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம இங்க உட்கார்ந்துகிட்டு இந்த திராவிட அரசியல் கட்சிகள் பேசக்கூடிய விஷயங்களை, அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்ல எதனா மேடல யாருன்னா அங்க பேச வேண்டியது, ஏதாச்சும் படங்களை நடிச்சா அங்க அந்த கருத்துக்களை பேச வேண்டியதுன்னு பண்ணிட்டு இருந்தால அதுக்குதான் இப்போ இந்த நிலையில வந்து நின்னு இருக்க. நீங்க வேணா நல்லா பாருங்க, இவன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எப்போ தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைக்க ஆரம்பிச்சானோ அப்போத்துல இருந்து இவன் இதை மாதிரிதான் அடிபட்டு வரான். அடுத்ததாக இந்த சூர்யா ஜோதிகா ஜோடி இருக்கு இல்லையா, இது குறித்து ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். அது பத்தி நான் ஒரு ட்வீட் ஒன்று போட்டு வச்சிருந்தேன். அந்த ட்வீட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. சூர்யா 230 கோடி, ஜோதிகா 330 கோடி சொத்து. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா 230 கோடி சொத்து, 330 கோடி சொத்து இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 560 கோடி சொத்து இவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே பணக்கார ஜோடியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க தமிழகத்திலேயே. இது கணக்குல வெளியே தெரிஞ்ச சொத்து மதிப்பு தான். இன்னும் சிவகுமாரு, அவரு பொண்டாட்டி, தம்பி, தங்கச்சி, சொந்தக்காரங்க பெயர்ல எவ்வளவு கோடி இருக்குமோ. இவங்க தான் கோவில்ல வெள்ளடிக்கிற காசுல ஆஸ்பத்திரிய சுத்தம் பண்ணலாம்னு டைலாக் பேசுறவங்க. அது சரி, புருஷன் ஹீரோவா நடிக்கிறான், சம்பளம் அதிகம். அப்படி பார்த்தா அவனுக்கு தானே அதிக சொத்து இருந்திருக்கணும். பொண்டாட்டிக்கே அதிகமா சொத்து இருக்கே, எப்படி வந்திருக்கும்? கரெக்ட் தானே? ஜோதிகா விட சூர்யாவுக்கு தானே அதிகமா சொத்து இருந்திருக்கணும். ஆனா சூர்யாவை விட ஜோதிகாவுக்கு தான் அதிகமா சொத்து இருந்திருக்கு. தயவு செய்து இதுங்கள மாதிரியான பிலிம் செலிபிரிட்டிஸை ரோல் மாடலா வச்சுக்காதீங்க. ரோல் மாடலா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால உங்களுடைய வாழ்க்கையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுங்க ஹீரோஸும் கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபுளுசர்ஸ் தான். எப்படி யூடியூபர்ஸ்ல நிறைய பேர் இன்ஃபுளுசர்ஸா இருக்காங்களோ அதை மாதிரி இதுங்களும் இன்ஃபுளுசர்ஸ் தான். ஆனா என்ன, மாஸ் மீடியால இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய அளவுல இருப்பாங்க, அவ்வளவுதான். மத்தபடி இதுங்க ஹீரோ ஹீரோயின் அந்த பில்டப்லாம் தயவு செய்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தும் அதுங்களா பார்க்காதீங்க. ஸோ அதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே.
Mataram, Vande Mataram.